அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தௌபா பாவ மன்னிப்பு, அத்தியாயம் 9, மொத்த வசனங்கள் 129. 117வது 118வது ஆகிய இரு வசனங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களையும் அடைக்கலம் தந்து உதவியவர்களையும் குறிப்பாக தபுக் யுத்தத்தில் பங்கெடுக்காத 3 நபி தோழர்களையும் அல்லாஹு மன்னித்ததாக கூறுகிறான். ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கே பாவ மன்னிப்பு வழங்கியது பற்றி இந்த அத்தியாயம் பேசுவதால் இந்த அத்தியாயத்திற்கு அத்தௌபா என பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த அத்தியாயத்தின் இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், ஒவ்வொரு அத்தியாயத்தின் துவக்கத்திலும் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் என்ற பொருள்படும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற சொற்றொடர் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் அந்த சொற்றொடர் அமைக்கப்படவில்லை. இதற்கு பலரும் பலவிதமான காரணங்களையும் தத்துவங்களையும் கூறுகின்றனர். திருக்குர்ஆனை பிரதி எடுத்த இஸ்லாத்தின் மூன்றாவது ஜனாதிபதியான உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பின்வரும் காரணத்தை கூறுகின்றார்கள். திருக்குர்ஆனில் 9வது அத்தியாயமும் 8வது அத்தியாயமும் ஒரே அத்தியாயமாக இருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். இரண்டும் ஒரே மாதிரியான செய்திகளையே சொல்கின்றன. எனவே தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை நான் எழுதாமல் விட்டிருக்கிறேன் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். மேலும் அவர்கள் இது பற்றி கூறும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அத்தியாயமும் அருளப்பட்டவுடன் எழுத்தர்களை அழைத்து எழுதி கொள்ள சொல்லுவார்கள். ஒவ்வொரு வசனமும் எந்த அத்தியாயத்தில் இடம்பெற வேண்டும் என்பதை சொல்லுவார்கள். ஆனால் இந்த இரண்டு அத்தியாயங்களும் சேர்ந்து இரு அத்தியாயங்களா அல்லது ஒரே அத்தியாயமா என்பதை அவர்கள் கூறாமல் சென்று விட்டதால் நான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்பதை சேர்க்கவில்லை. இதுதான் அவர்கள் கூறிய காரணம். இந்த செய்தி ஏற்கத்தக்கதா என்பதில் கருத்து வேறுபாடு உள்ளது. காரணம் எதுவாக இருந்தாலும் இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் எழுதப்படவில்லை என்பதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. இதை நாம் உணர்ந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.